ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மினி விலாக் பார்க்கலாமா? காலையில் எழுந்து கோலம்லாம் போட்டுட்டு பொங்கல் வச்சு சுண்டல் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். காலையில பசங்களுக்கும் ஸ்கூலுக்கு லெமன் சாதமும் உருளைக்கிழங்கு செஞ்சு அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன். அதுக்கப்புறமா பத்து மணிக்கு சாமி படைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா பத்தரை பன்னெண்டு ராகு காலம் இல்லையா, அதனால் ஆடி முதல் வெள்ளி அன்னைக்கு எங்கள் வீட்டுக்கார் வந்துட்டு மலைக்கு போகிறாங்க. அதனால் காலையிலே எழுந்து எல்லாமே செஞ்சு ரெடி பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு அவங்க கோவிலுக்கு கிளம்பிட்டாங்க. இப்படியே பேக் சைடாக போயிட்டு வெளியில் போய் தேங்காய் உடச்சிட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் மாமனார்லாம் வந்து வந்துகிட்டு இருந்தாங்க. நானும் பசங்க ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் ஃபோர் தேர்ட்டிக்கு மேலே கிளம்பி அவருக்கு சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு கோவிலுக்கு போயிட்டோம். நாங்கள் கோவிலுக்கு போனதுக்கப்புறம் அவருக்கு தான் வந்து கடைசியாக இடுமுடி கட்டினார். எல்லாருக்கும் கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எல்லோரும் அரிசி போட்டுட்டு அவருக்கு இடுமுடிலாம் கட்டி முடிச்சதுக்கப்புறமா அவருக்கு சாப்பாடெலாம் கொடுத்துட்டு நாங்கள் வந்து கிளம்பி வந்துட்டோம். என் பசங்களுக்கெலாம் ரொம்ப ஜாலியாக இருந்தது. போயிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.